ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
800 ரூபாய் வந்து மாநில அரசு கொடுக்குது. நான் அண்ணாமலை அவர்களிடம் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சவால் வந்து என்னென்னா, இந்த பணம் கொடுக்கறது இதெல்லாம் இருக்கட்டும், கழிப்பறையில் ஒரே ஒரு கழிப்பறை கூட 12,000 ரூபாயில் கட்ட முடியாது. கட்ட முடியாத ஒரு கழிப்பறைக்கு வந்து ஒன்றிய அரசு எதுக்கு இவ்வளோ பணத்தை வந்து வாரி இறைச்சி எந்த விதமான பயனும் இல்லாமல் கொடுக்குதுன்றதுக்கு அவருக்கு நான் ஒரு சவாலை வைக்கிற விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் 50, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 10 கழிப்பறைகள். நான் தேர்ந்தெடுக்க வேண்டாம், நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டாம், யார் யாரெல்லாம் பயனாளிகளோ அந்த பயனாளி வந்து நம்ம ஆட்சியர் அலுவலகத்தில் உட்காந்து ஒரு 10, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு 10 கழிவறைகளை தேர்ந்தெடுத்து மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிக்கு 50 கழிவறைகள். அது 50 கழிவறைகளில் கம்ப்யூட்டரில் ரேண்டமாக அது எடுப்போம். 25 கழிவறைகள், அதாவது அதில் பாதி, 50ல் பாதி கழிவறைகள் மட்டும் பயன்பாட்டில் இருக்குன்னா நான் அரசியலை விட்டே விலகுறேன். அப்படி இல்லைன்னா அவர் என்ன மாதிரியான இது அவர் கொடுக்க போகிறாருன்றதை அந்த பதிலை வந்து சொல்ல சொல்லுங்க. ஏன்னா 12,000 ரூபாயில் ஒரு கழிப்பறை கட்டுவதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுமே கிடையாது. ஒரு functional toilet cannot be built in 12,000 rupees. அப்போது இத்தனை இப்போ தருமபுரியில் மட்டும் 3,20,000 பேருக்கு வந்து 12,000 ரூபாய் போயிருக்குன்னா அந்த 12,000 ரூபாய் வந்து கழிப்பறை உள்ளார தான் போட்டிருக்காங்களே தவிர்த்து கழிப்பறை கட்டுவதற்கான எந்த விதமான, அதாவது அது கட்டியிருக்காங்க, ஆனால் கழிப்பறையாக யாருமே எந்த வீட்லையுமே பயன்படுத்தலை, அது வெறும் குடோனாக தான் இருக்குது. இது மாதிரியான பயன் இல்லாத திட்டங்கள் தான் இருக்குது. அவர் சொல்கிறாரு, இங்கே வந்து 775 கோடிக்கு வந்து ஒன்றிய அரசு கொடுத்துச்சு இந்த பணம், இந்த பாலம் கட்டுவதற்கு தொப்பூர் மேம்பாலம் வந்து எலிவேட்டட் ஹைவேக்கு. அதே மாதிரி 358 கோடி வந்து தேர்தலுக்கு முன்பு வந்து ஒன்றிய அரசு வந்து கொடுத்துச்சு, எது ரயில்வே இது. இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. எப்படின்னா பிஜேபி ஆட்சி வந்து 10 ஆண்டுகளுக்கு முதல் வருஷத்தையோ ரெண்டாவது வருஷத்தையோ அவங்களா செஞ்சுருந்தாங்கன்னா, ஆனால் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த பின்பு தான் வந்து இந்த எல்லாமே திட்டத்துக்கான இந்த 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் முதல் முதல்ல ரயில்வேக்கு அறிவிக்கப்பட்டது நம்ம வந்த பின்பு தான். அதே மாதிரி எத்தனை முறை நம்ம போய் பார்த்து டிபிஆர்லேருந்து எல்லாமே நம்ம வந்து அதை வந்து ப்ரெசென்ட் பண்ண பின்னாடி தான் வந்து இந்த தொப்பூர் ஹைவேக்கெலாம் வந்திருக்கு. இப்போ அவங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க டிபிஆர் இருக்கா இல்லை வந்து எத்தனை முறை வந்து இது சம்மந்தமாக மத்திய அமைச்சர் அவர்கள் பார்த்துருக்காங்க, எந்த விதமான தரவுகளுமே கிடையாது. நம்ம கொண்டு வந்த திட்டம் எல்லாமே வந்து அவங்க ஸ்டிக்கர் ஓட்ட பார்க்குறாங்களே தவிர்த்து இது வந்து அவங்க கொண்டு வந்த எதுவுமே கிடையாது. ஜல்ஜீவன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அதில் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய 4500 கோடி அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒகேனக்கல் ஃபேஸ் 2க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். 2 மாவட்டங்கள் பயன்பெறும் விதத்தில். மீதி இருக்கக்கூடிய 4000 கோடி வந்து ஜப்பான் நிறுவனத்திடம் அதை கடன் பெறும். இது மாதிரி எல்லா திட்டங்களுமே வந்து அவர் சொல்லக்கூடியது வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வெறும் ஒன்றிய அரசு சொல்கிற திட்டம் எதுவுமே ஒன்றிய அரசு மட்டும் கிடையாது, அவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குற பணமும் கிடையாது, யாருடைய அப்பா வீட்டு பணமும் கிடையாது, எல்லாம் நம்மளுடைய பணம், நம்ம அப்பா வீட்டு பணம், எல்லாருமே இந்திய மக்களோட மற்றும் தமிழ்நாடு மக்கள். ஏன்னா இதுதான் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கவர்மெண்ட். ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு இரண்டும் சேர்ந்து தான் மக்களுக்கான நலத்திட்டங்கள், சப்சிடி இது எல்லாமே வழங்கக்கூடியது. அதனால் யாருமே இதுக்கு உரிமை கொட முடியாது. அவர் ஃபஸ்ட்டு நடைப்பயணத்தை ஒழுங்காக முடிக்க சொல்லுங்கள், அவர் ஒழுங்கான தரவுகள் கொடுக்க சொல்லுங்கள். எந்த ஊர்லேயும் போயிட்டு அந்தந்த ஊர் பெயரை சொல்லிட்டு கலவரம் பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ இங்கே எதுவுமே கிடையாது. பெரியார் வந்து 1965 வந்து என்னுடைய தாத்தாக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணாருன்னா, ஆமாம், அன்னைக்கு வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு திமுக அன்னைக்கு ஆட்சிக்கெல்லாம் வரல. முதல் முறையாக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னிட்டு அப்போ தான் வந்து அவங்க வராங்க. அது மிக முக்கியமான ஒரு இடைத்தேர்தலாக இருந்துச்சு. அப்பொழுது பெரியார் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் பெரிய கருத்து வேறுபாடு இருந்துச்சு. ஆமாம், சரித்திரத்தை யாருமே வந்து மறைச்சிட முடியாது. அன்னைக்கு பெரியார் வந்து வெறும் விடுதலையில் அறிக்கை கொடுத்தது மட்டும் கிடையாது, தருமபுரிக்கு வந்து என்னுடைய தாத்தாக்கு வந்து பிரச்சாரம் செய்தார். அப்படிலாம் பார்த்தா இப்போ பிஜேபி வந்து குஜராத் மாநிலத்தில் என்னென்ன நடக்குது, ஒரு டோல்கேட் வந்து மொத்தம் ப்ரைவேட்டில் வந்து நடத்தியிருக்காங்க. அரசாங்கத்துடைய அனுமதி பெறாமல் ப்ரைவேட்டில் வந்து ஒரு டோல்கேட் நடத்தி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி குஜராத்தில் வந்து பிரதமர் நரேந்திரா அவங்க பெரிய பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய அந்த தொகுதியில் மத்திய அரசாங்கம் தனியார் வந்து நடத்தியிருக்காங்க கட்டடங்களை வைத்து. அதுக்கு வந்து மாநில அரசு வந்து 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே அவங்களுக்கு அது கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான ஏமாறக்கூடிய மக்கள் மட்டும்தான் வந்து அது மாதிரியான குஜராத் மாதிரியான மாநிலத்திலலாம் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே எல்லாம் பகுத்தறிவு உள்ள தந்தை பெரியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய தலைவர் கலைஞர், இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இதில் மிக சிறப்பாக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை பொறுக்க முடியாமல் மட்டும்தான் திரு அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்கிறாரு.